அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் முதல் பருவத்திலிருந்து இயல் 2 தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இயல் 2ல் செய்யுள் பகுதி மூதுரை. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இந்த செய்யுள் எழுதுனது வந்து ஔவையார். நாங்கள் சொல் பொருளை பார்க்கலாம். அடக்கம் அப்படின்னா பணிவு, கடக்க அப்படின்னா வெள்ள, மடைத்தலை நீர் பாயும் வழி, அறிவிலர் அப்படின்னா அறிவில்லாதவர், கருதவும் அப்படின்னா நினைக்கவும், உருமீன் அப்படின்னா பெரிய மீன். பாடல் பொருளை பார்க்கலாம். அதாவது மடையில பாயிற நீர்ல ஓடுற மீன் சின்ன மீனெல்லாம் ஓடிட்டே இருக்கட்டும் அப்படின்னு தனக்கு உரிய பெரிய மீன் வர வரைக்கும் அந்த கொக்கு வந்து அமைதியாக அசைவின்றி காத்திருக்குமா. அதுபோல தமக்குரிய காலம் வரும் வர சிலர் வந்து அடங்கி இருப்பாங்க. அவர்களை வந்து அறிவில்லாதவர்கள் அப்படின்னு எண்ண வேண்டாம் அப்படின்றது அந்த பாடலுடைய பொருள். இதாவது ஆசிரியர் குறிப்பு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாடலை இயற்றியவர் வந்து ஔவையார். இவர் வந்து மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி முதலிய நீதி நூல்களை இயற்றியிருக்காரு. பட்டறிவினால் உணர்ந்த உண்மையினை வந்து உரைப்பதுதான் அந்த மூதுரை. இந்த நூலுக்கு வந்து வாகுண்டாம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இந்த நூலில் வந்து நீதி கருத்துக்களை எளிமையான நடையில கூறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மதிப்பீடு பார்க்கலாம். மதிப்பீடு: படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. என்று எண்ணி இந்த சொல்லை பிரித்து எழுதும்போது என்று கூட்டல் எண்ணி, என்று கூட்டல் எண்ணி அப்படின்றது தான் சரியானது. மடை கூட்டல் தலை இதை சேர்த்து எழுத கிடைப்பது மடைத்தலை. நடுவில் வந்து இந்த இத்து ஒன்றை ஒற்று எழுத்து வரும், மடைத்தலை. வரும் கூட்டல் அளவும் இதை சேர்த்து எழுத கிடைப்பது வருமளவும். இந்த இம்மும் ஆவும் சேர்ந்து மாவா மாறுது, உயிர்மை எழுத்தா மாறுது. அப்போ வருமளவும். அடுத்தது வந்து அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல். அறிவிலர் அப்படின்னா அறிவில்லாதவங்க. அதனுடைய எதிர்ச்சொல் வந்து அறிவுடையவர். அறிவுடையவர். எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள். எண்ணுதல் அப்படின்னா நினைத்தல். இந்த பாடல இரண்டாவதா இருக்கிற எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. அதாவது இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்து அது வந்து எதுகை. அந்த மாதிரி இருக்கிற சொற்களை எடுத்து எழுத சொல்றாங்க. அடக்கம், கடக்க. இதுல இரண்டாவது வர எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்கு, டா. மடைத்தலை இச்சொல்லிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குறோம். முதல் எழுத்தும் அந்த கடைசி எழுத்தும் சேர்த்தா மலை. அப்புறம் இந்த இரண்டு எழுத்துக்கள் வந்து தலை, மடை, அப்புறம் தடை. இந்த மாதிரி புதிய சொற்களை எடுத்து எழுதுறோம். அடுத்தது வந்து பொறுத்துக. உருமீன், உருமீன்னா பெரிய மீன். கருதவும் அப்படின்னா நினைக்கவும். அறிவிலர், அறிவிலர்னா யாரு? அறிவில்லாதவர். மடைத்தலை, மடைத்தலைனா நீர் பாயும் வழி. அடக்கம், அடக்கம் என்பது பணிவு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். முதல் கேள்வி, கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? முதல் கேள்விக்கான பதில், கொக்கு பெரிய மீனுக்காக காத்திருக்கிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, யாரை அறிவில்லாதவர் என்று எண்ணிவிடக் கூடாது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார்? யாரை எண்ணக்கூடாது? அடக்கமுடையோரை அறிவில்லாதவர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுதான் அடக்கம் உடையோரை அறிவில்லாதவர் என்று எண்ணிவிடக்கூடாது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார்.
அடுத்தது சிந்தனை வினா. சிந்தனை வினால அடக்கமாக இருப்பவரை அறிவில்லாதவர் என்று நினைக்கக்கூடாது ஏன்? கலந்துரையாட சொல்றாங்க. ஏனெனில் அடக்கமாக இருப்பவர் தமக்குரிய காலம் வரும் வரை காத்திருப்பர்.